அனைவருக்கும் வணக்கம். இப்போது மழைக்காலத்துக்கு ஏற்ற ஒரு மிளகு குழம்பு வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் குறைச்சே போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்க்கும்போது கசப்பு சுவை வரும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். காரத்துக்கு இதில் மிளகு நம்ம சேர்க்குறதால நான் வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னாக்கா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம், அதனால் தப்பு இல்லை. இது எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி பவுட்ரை தயார் பண்ணி வச்சுக்கிறோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த பவுட்ரை தயார் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணாலும் டக்குன்னு இந்த மிளகு குழம்பு நம்ம செஞ்சிட முடியும். நான் இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் செய்ய போகிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரிட்ஜில் இருந்து காஞ்சி போன கருவேப்பிலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்லது. அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடுறேன். பொடி இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்தோன்னா உடனடியாக குழம்பு தயாரிக்கிறதுக்கு இதை வெந்நீரில் நம்ம புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் வந்து நான் அடுப்பில் வச்சுட்டு ஒரே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒவ்வொரு பொருளாக கொடுத்துருக்கிற பொருள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் போடக்கூடாது, ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பதத்தில் இருக்கும், கருகி போயிடும் சில சின்ன ஐட்டம்லாம். அதனால் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். நான் ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டு வறுத்து எடுத்துருக்கிறேன். மிளகாய் வந்து கருகிடாமல் மிதமான தீயில் வறுத்து எடுக்கணும். எந்த பொருளுமே கருகிடக்கூடாது, மிதமான தீயை தான் பயன்படுத்தணும். அடுத்தது பருப்பு வகையில் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே மிதமான தீயில் தான் வறுக்கணும். இது மாதிரி வறுக்கும் பொழுதே நல்ல ஒரு அரோமா இருக்கும், உங்களுக்கு கிச்சன் ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இந்த பொடி கூடவே வந்து நிறைய பேர் இந்த மிளகு குழம்பு வைக்கும் பொழுது வெள்ளை பூண்டை வந்து உரித்து சேர்த்துக்கலாம். அதுவும் பூண்டும் மருத்துவ குணம் உள்ளதுன்றதால இந்த மழைக்காலங்களில் சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில பேர் வந்து இதில் காய்கறிகள் கூட சேர்த்து செய்கிறாங்க. ஆனால் இந்த மிளகு குழம்பு வந்து தனியாக செஞ்சால் தான் சுவை நல்லாயிருக்கும். இந்த மழைக்காலத்தில் சுடு சாதத்தில் இந்த மிளகு குழம்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஏதாவது ஒரு துவையல், ஒரு பொட்டுக்கடலை துவையலோ இல்லை தேங்காய் துவையலோ சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் இது. புளி ஊற வச்சுருக்க புளி நல்லா ஊறுறதுக்குள்ளேயே நம்ம இதை ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லா பருப்பு வகைகள் கடைசியாக எள்ளு சேர்த்து வறுத்த பிறகு அதுக்கு பிறகு தான் கடைசியாக நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை வந்து நிழலில் உலர்த்தி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜிலே கொஞ்ச நாள் எடுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதை மறுபடியும் நிழலில் உலர்த்தி இந்த மாதிரி வாணலில் சேர்த்து வறுத்து சேர்த்துக்கலாம்.
பச்சை கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது, ஈரம் போக நல்லா வறுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ வறுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வந்து ஒரு பெரிய பிளேட்டுக்கு மாற்றி நம்ம இதை ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு ட்ரையாக வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பிளேட்டுக்கு மாற்றி உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். வறுபட்ட பொருட்களோட பதத்தை பார்த்துக்கோங்க. கருகிடக்கூடாது, எந்த ஒரு பொருளுமே கருகிடக்கூடாது. இது ஆறட்டும். இதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இது ஒரு வாணலில் வச்சு நல்லெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். ஒரு சின்ன கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதை வந்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை சேர்த்துட்றேன். பொடி சேர்க்குறதால புளித்தண்ணி வந்து கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீர்க்க கரைச்சியே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த புளித்தண்ணி கூட நம்ம ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொதிக்க விடணும். இதில் வந்து நல்லா புளி தண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை போகணும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கும் பொழுதே நம்ம வந்து பிளேட்டில் ஆற வச்சுருக்கிற பொடியை எடுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம் மிக்சியில். இது ட்ரையாக தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ண போகிறோம், தண்ணி சேர்க்கக்கூடாது. இன்ஸ்டண்ட்டாக பொடி வந்து தயார் பண்ணி வச்சுக்கும் போது எண்ணெய் சேர்க்காம கூட ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். அப்படி பண்ணாக்க நமக்கு கெட்டு போகாமல் மாதக்கணக்கில் வச்சுக்க முடியும். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் வந்து இதில் கல் உப்பு தான் எப்பயுமே பயன்படுத்தணும். நிறைய பேர் சமையலுக்கு வந்து டேபிள் சால்ட் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளுக்கு எல்லாமே கல் உப்பு சேர்த்து செய்யும்போது தான் சுவை வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது எப்படின்றத காட்டுறேன். மிக்சியில் எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பவுட்ரு பதத்துக்கு நைஸாக வர்ற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கோர்ஸாக இருக்கக்கூடாது, திப்பி திப்பி திப்பியாக இருந்ததுனாக்க குழம்பு வந்து சேர்ந்தாப்புல வராது. பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்குறேன். இப்போ எண்ணெய் கொதி கொதிச்சிட்ருக்கிற புளித்தண்ணியில் இதை அப்படியே நீங்கள் ட்ரை பவுட்ரை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கிளறி விட்டு அப்படியே தூவி கிளறி விடலாம். சில சமயம் வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தாக்கா ஒரேடியாக கொட்டிட்டிங்கன்னா கட்டி தட்டி போயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான் இது. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை கரைச்சி விட்டுக்கணும். கரைச்சிட்டு கொதிச்சிட்ருக்கிற புளி தண்ணியில் இந்த தண்ணியை இந்த பவுட்ரு தண்ணியை சேர்த்துக்கணும். இதை வந்து மிதமான தீயில் இருக்கும் பொழுது சேர்த்துக்கிட்டாக்க கட்டி தட்டாது. இதை நல்லா கரைச்சி விட்டு சேர்த்துட்டு சேர்த்துட்டு உப்பு வந்து சரியாக இருக்கான்னு இந்த சமயத்தில் நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு சரி பத்தலைனாக்கா உப்பு வந்து இந்த சமயத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பவுட்ரு உப்பு இதெல்லாம் சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும் சிம்மில். உங்களுக்கு வந்து நல்ல கெட்டியான பதம் வரும். அந்த பதத்துக்கு வரும்பொழுது நீங்கள் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்து கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் சுவை வந்து நல்லாயிருக்கும். அதனால் மிதமான தீயில் அப்பப்போ கிளறி விட்டு கொதிக்க வச்சு நம்ம கெட்டியான பதம் வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளவுதான், சுவையான சத்தான மிளகு குழம்பு தயாராகிடுச்சு. இதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி துவையல், பொருட்கடலை துவையல், தேங்காய் துவையல் அதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட்ட அப்பளம் கூட இதுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் தான். ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருக்கிறவங்களோ வேலைக்கு போகிறவங்களோ இதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக தயார் பண்ணி வச்சுட்டோன்னா ஓய்வு நேரத்தில் அவசரத்துக்கு கை கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பூண்டு, வெள்ளை பூண்டை உரித்து வதக்கி இதில் சேர்த்துக்கிறதும் நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும், கூடுதல் சத்தும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.